ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிக்கனை எப்பயுமே ஒரே மாதிரி கிரேவி பண்ணி போர் அடிச்சிச்சுன்னா இந்த மாதிரி கிரேவி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு இருபது சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, பட்டை, லவங்கம், ஜீரக மிளகு, ஏலக்காய், பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தாளிக்கிற பேனில் நம்ம எடுத்து வச்சிருந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு வறுத்துட்டு நம்ம இடிக்கல்ல வச்சு நான் இடிச்சிக்க போகிறேன். இது நல்லா இடிச்சிட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் நல்லா சூடானோன்னே இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சோன்னே நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா வந்து வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாயும் நல்லா வதங்கணும். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சு வந்துடணும். இப்போது இதில் நம்ம வெட்டி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வந்தோன்னே நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கூடவே உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் சால்ட்டு சேர்த்துவீங்கன்னா டூ டேபிள் ஸ்பூன் சால்ட் வந்து சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம இடித்து பொடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா, அது கூடவே வீட்டிலையே வறுத்து அரைச்சி கறி மிளகாய் தூள் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய் தூளை சேர்த்துட்டு நல்லா வதங்கினோன்னே இப்போது சிக்கனை அது கூட சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுறலாம். சிக்கன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒன்று டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா வதக்கிட்டு ஒரு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்தி மூடி போட்டுருங்க. கிரேவியை பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இடையில எடுத்து எடுத்து கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்க. இது சாதம், இட்லி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.